நம்ம கோயம்புத்தூர் பக்கத்தில் வெறும் ஆறுநூறு ரூபாய்க்கு ஒன் டே ட்ரிப்பு அதுவும் ஃபேமிலியோடு போகிற மாதிரி ஒரு சூப்பரான சுற்றுலாவுக்கு தான் நம்ம வந்திருக்கோம் சிம்பிளாக மூணு ஆக்டிவிட்டிஸ் தான் கூடவே மலை கிராமத்து மக்களே சமைச்ச மதிய உணவு வனத்துறையோட வழிகாட்டுதலோட சேஃபாக சுற்றி பார்த்துட்டு வரலாம் வணக்கம் நண்பர்களே இது உங்கள் வில்லேஜ் டேட்டாபேஸ் நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரலிக்காடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழல் சுற்றுலா அதாவது வனத்துறையால் நடத்தப்படக்கூடிய ஒரு சூப்பரான சுற்றுலாத்தலம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வரதுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான பட்ஜெட் ட்ரிப்புக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம் இந்த ட்ரிப்பு பொறுத்தவரையிலையும் நம்ம எப்படி வரலாம் இங்கே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ வந்து செலவாகும் ஸோ இங்கே என்ன மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து இருக்கு இதை பார்த்தா ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஸோ வாங்க அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் இந்த இடத்துக்கு நம்ம வர்றதுக்கு முன்னாடி ஆன்லைனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் நம்ம புக் பண்ற மாதிரி இருக்கும் அது எப்படி புக் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவோட லாஸ்ட்ல உங்களுக்கு சொல்றேன் தமிழ்நாட்டுல நம்ம எங்க இருந்தாலும் சரி கோயம்புத்தூர் வந்து வந்துடணும் கோயம்புத்தூர் துடியலூர் அத்திக்கடவு வழியா அறுபத்தி ஒரு கிலோமீட்டர் நம்ம டிராவல் பண்ணி வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்துட முடியும் பைக்ல போறது சேஃப் இல்ல பஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடிக்கடி பஸ் கிடையாது ரெண்டாவது பஸ்ல போனோம்னா இந்த ட்ரிப் வந்து நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணவும் முடியாது அது ஏன் அப்படின்றத இந்த வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்றேன் ஒண்ணு நம்ம வந்து ஓன் கார் இருக்கணும் இல்லன்னா நம்ம கார் ரெண்டுக்கு எடுத்துட்டு வந்து நம்ம போலாம் கோயம்புத்தூர் வந்துட்டு

இந்த இடத்துல நம்மளுடைய காரை நம்ம பார்க் பண்ணிடணும் இங்க வந்து கைட் பண்றதுக்கு நம்மளுக்கு ஆள் இருப்பாங்க சோ நம்ம எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை இங்க இருக்கக்கூடிய அந்த கிராமத்து மக்கள் செஞ்ச அந்த சேரை வந்து பாருங்க சோ அந்த குச்சியை பயன்படுத்தி எப்படி செஞ்சிருக்காங்கன்னு இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போற மாதிரி இருக்கும் அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி வந்தோம் இல்லையா ஒரு ஆலமரம் அந்த இடத்துலயே வந்து பரிசல் சவாரி போற மாதிரி இருக்கும் இப்ப தண்ணி குறைவா இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து பரிசல் சவாரி போறதுக்காக ஏற்பாடு பண்ணிருக்காங்க அப்படின்றத வந்து நம்மளுக்கு தெளிவா சொன்னாங்க இது வந்து பில்லூர் டேம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இந்த இடத்துல நிறைய நிறைய பேர் வந்து பரிசு சவாரி போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருந்தாங்க நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இந்த இடத்த பொறுத்தவரையும் குழந்தைகளோடவும் ஃபேமிலியோடவும் வந்து நம்ம சூப்பரா என்ஜாய் பண்றதுக்கு ஏத்த இடம் தான் ஸோ வனத்துறை சார்பில் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பக்காவா கைட் பண்ணுவாங்க இந்த டேம் இருக்கக்கூடிய அந்த வியூ வந்து பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இங்க இருக்கக்கூடிய அந்த மரத்தடியில வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்காக லைட் ஜாக்கெட் எல்லாமே வச்சிருப்பாங்க அதை நம்ம பக்காவா போட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த பரிசல்ல ஏறி ஜாலியா பரிசல் சவாரி பண்ண வேண்டியதுதான் இந்த இடத்துல பரிசல் போகும்போது அந்த வியூ தான் வந்து அட்டகாசமா இருக்கும் இந்த பேர் பில்லூர் பில்லூர் டேமு தான் வந்து போட்டிங் எல்லாமே போட்டிங் வந்து பரலிக்காட்டில் நடக்கிறது கம்மியாக இருக்கனால இங்கே வந்தாச்சு போட்டிங் எவ்வளோ நேரம் நேரம் ஒரு மலையடி வாரத்துல அதுவும் கீழே வந்து ஒரு சூப்பரான டேம் அந்த டேம்ல நம்ம பரிசல் சவாரி போற அந்த அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம மனசுல எந்த கவலையா இருந்தாலும் சரி அந்த நிமிஷம் அதை மறந்து இந்த பரிசல் சவாரி போறோம் இல்லையா அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவோம் இங்க ஜாலியா கொஞ்ச நேரம் நம்ம பரிசல் சவாரி போயிட்டு திரும்பவும் அந்த ஆலமரம் இருந்தது இல்லையா அந்த இடத்துக்கே நம்மள வந்து சொல்லிடுவாங்க இந்த ஆலமரத்து அடியிலேயே பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா தெரியும் இருக்கக்கூடிய அந்த கிராமத்து மக்களே அவங்க கையால சமைச்ச சாப்பாடு வந்து நம்மளுக்கு வந்து பரிமாறுவாங்க ரொம்பவே நீட் அண்ட் கிளீனா தான் வந்து நம்மளுக்கு பரிமாறுவாங்க ஸோ இதுவே நம்மள வந்து இம்ப்ரெஸ் பண்ணனா பாத்துக்குங்க ஸோ நம்ம இந்த இடத்துக்கு டூர் வரும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதிய லஞ்ச் வந்து கொடுத்துருவாங்க அது என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்றத அக்கா வந்து சொல்லுவாங்க ஸ்வீட்டை வந்து ச கேசரி கொடுத்துருவோம் ஒன்று கொடுத்துருவோம் அப்புறம் சப்பாத்தி அதுக்கு வெஜ்ஜு குருமா அப்புறம் வெஜ்ஜு பிரியாணி அதுக்கு தயிர் சட்னி அப்புறம் களி களிக்கு கீரை அப்புறம் வந்து சே கொடுத்துருவோம் அப்புறம் வந்து சிக்கன் கிரேவி அப்புறம் தயிர் சாப்பாடு ஊருங்காய் வடகம் அப்புறம் ரச சாப்பாடு அப்போ நாங்கள் பன்னெண்டை கிலோ கரெக்டாக ஒரு மணிக்கெல்லாம் சாப்பாடு இங்கே கரெக்டாக கொடுத்தாங்கன்னு கொடுத்துருவோம் ஆமாம் சார் எத்தனை வெரைட்டிங்க அது ப பதினாறு பதினாறு வேறு ஆ மொத்த பதினாறு பதினாறு ஓ ஓ சரிங்க நீங்களே சமைக்கிறோம் ஆ நாங்களே இதை சார் சமைக்கிறோம் சார் சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப நன்றி சார் நன்றிங்க ரொம்ப தேங்க்ஸ் இங்கே இருக்கக்கூடிய அந்த மரத்தோட நிழலில் நம்ம உட்காந்து வந்து அவங்க சமைச்சு கொடுத்த சாப்பாடை சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பாடை பொறுத்தவரையும் நம்ம குறை சொல்லிட முடியாது ஸோ நீங்களே பார்க்குறீங்க இல்லையா சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் வைஸுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது ஸோ நம்ம சாப்பிட்டு திரும்பவும் வேணும் அப்படின்னாலும் கேட்டு வாங்கி நம்ம சாப்பிடலாம் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா களி கறி குழம்பு வெஜிடபிள் ரைஸு ஒயிட் ரைஸு ரசம் சாம்பார்னு சொல்லிட்டு தரமாக இருக்கும் சாப்பிட்டு முடிச்சதும் அந்த ஆலமரத்தடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் இருக்கும் ஸோ குழந்தைங்கள்லாம் வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே என்ஜாய் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டிஸ் தான் இது இந்த ஊஞ்சலை பொறுத்தவரையிலும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு மறக்க முடியாத சம்பவம் இருக்கும் இந்த மாதிரியான மரத்தடியில ஊஞ்சல் கட்டி ஆடின அந்த சம்பவம் ஸோ இதை பார்க்கும்போது உங்களில் பல பேருக்கு நீங்க சின்ன வயசுல ஊஞ்சல் ஆடின அந்த ஞாபகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த இடத்த பொறுத்தவரையும் குழந்தைங்க மட்டும் இல்ல பெரியவங்களும் ஜாலியா உட்காந்து அதில் ஊஞ்சல் ஆடி சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க நாங்களும் கொஞ்ச நேரம் அந்த ஊஞ்சல்ல ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் ஸோ இதெல்லாமே முடிச்சிட்டு ஃபைனல் ஆக்டிவிட்டிஸா அங்கிருந்து நம்ம வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தோம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்துல குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பரலி காடுல இருந்து அத்திக்கடவு இருந்தது இல்லையா அந்த இடத்துக்கு திரும்பவும் வர வேண்டியது இருக்கும் சோ வர வழியில ஒரு பிரிட்ஜ் இருக்கும் அங்க இருந்து லெப்ட் எடுத்து உள்ள வந்தோம் அப்படின்னா நம்ம குளிக்க கூடிய அந்த இடம் வந்து வந்துடும் சோ நம்ம இந்த இடத்துக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா பஸ்ல வந்து நம்ம சுத்தி பாக்குறது ரொம்ப கஷ்டம் ஏன்னா இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு இடத்துல நடக்கிறதுனால கண்டிப்பா நம்ம ஓன் வண்டிலயோ இல்ல ரெண்டல் வண்டிலயோ தான் வந்து பெஸ்ட் அந்த பார்க்கிங்ல இருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நடந்து போனோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஆறு வந்து வரும் இதை வந்து அத்திக்கடவு ஆறு இல்லைன்னா பவானி ஆறு

வரோம் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா குளிச்சு முடிச்சு ட்ரெஸ் மாத்துறதுக்காகவே அங்க வந்து இடம் இருக்கு நம்ம குழந்தைங்களோட இல்ல ஃபேமிலியோட வந்து ஒன் டே ட்ரிப் வரதுக்கு ஏத்த மாதிரி ஒரு தரமான ஸ்பாட் தான் அதே மாதிரி காலையில ஒன்பதுல இருந்து நாலு மணி வரைக்கும் தான் இந்த ஆக்டிவிட்டிஸ் நடக்கும் அதை முடிச்சிட்டு நம்ம அங்கேருந்து ரிட்டர்ன் வந்து வந்துடலாம் சரி ஓகே இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூப்பரான சுற்றுலாவை பத்தி பார்த்தோம் இதை எப்படி நம்ம புக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க கூகுளில் போயிட்டு டபிள்யூ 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 கோயம்புத்தூர் வைல்டனஸ் காம் அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் போனீங்க அப்படின்னா இந்த பேஜ் வந்து வரும் வரும் இதுல பரலி கார்டு வந்து நம்ம புக்கிங் பண்றதுக்கான அந்த பேஜுக்குள்ள போயிட்டு டேட்டு கொடுத்தோம் அப்படின்னா கீழே வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல நம்மளுக்கு அலாட் பண்ணோம் எத்தனை ஸ்லாட் அவைலபிளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க முக்கியமா சொல்லணும்னா சனி ஞாயிறு மட்டும் தான் நம்ம புக் பண்ணி வர முடியும் மற்ற நாள் இங்க டூர் ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க நம்மளுடைய நேமு மொபைல் நம்பரு இமெயில் எத்தனை பேர் வரோம் எல்லா டீட்டெயிலுமே வந்து நம்ம கொடுத்து நம்ம புக் பண்ணிக்கலாம் இப்ப பெரியவங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஆறுநூறு ரூபாய் வந்து வாங்குவாங்க இதே சின்ன பசங்க அப்படின்னா அதாவது நாலு டு பன்னெண்டு வயசுக்குள்ளனா ஐநூறு ரூபாய் வந்து வாங்குவாங்க இந்த டீட்டெயில் அலமே கன்ஃபார்ம் கொடுத்து நம்ம ஆன்லைன்ல புக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கான ஒரு ரிசிப்ட் வரும். அதை எடுத்துக்கிட்டு தான் இங்க வர முடியும். இல்லனா அலோ பண்ண மாட்டாங்க. நாங்க நாலு பேர் இந்த ட்ரிப்புக்கு போயிருந்தோம். கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கோல்டு ஃபிஷ் அப்படிங்கிற ஒரு டிராவல்ஸ் மூலமா கார் வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துட்டு வந்தோம். கோயம்புத்தூர்ல நம்மள பிக்கப் பண்ணி இங்க வந்து வெயிட் பண்ணி திரும்பவும் நம்மள ட்ராப் பண்ருவாங்க. இதுக்கு காருக்கு மட்டும் மூணாயிரத்தி ஐநூறுபா நம்ம கிட்ட இருந்து வாங்குறாங்க. இவங்க கிட்ட காரு கோச்சு டெம்போ டிராவலர்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட vehicles இருக்கு. சப்போஸ் நம்ம ஆன்லைன்ல புக் பண்ணி நம்மளை கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வர்றதுனால ஏ இவங்க வந்து பார்த்துக்கிறாங்க இவங்களை பார்த்தா காண்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன் ஸோ தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கங்க ஸோ நண்பர்களே நம்ம இந்த ஆற்றுல குளித்தோம் அப்படின்னா இந்த ட்ரிப்பு வந்து முடிஞ்சிடுது இதோட ஓவர் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு சூப்பரான அதுவும் பட்ஜெட்டில் வரக்கூடிய நம்ம கோயம்புத்தூர்லேருந்து ரொம்பவே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரிப்பு ஒரு ஒன் டே ஃபேமிலியோட ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த இடம் கண்டிப்பாக ஒர்க் ஒரு இடம் தான் ஏன்னா எவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பண்ணிவிட்டு முடிச்சுட்டு நம்ம போகிறதுக்கு ஈவினிங் ஆகிடும் ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா மறக்காம வில்லேஜ் டேட்டா பேஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூடவே இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க வில்லேஜ் டேட்டா பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது அதையும் வந்து ஃபாலோ பண்ணிங்க நன்றி வணக்கம்